இது என்ன வியாதின்னு சொன்னால் சார், தென்னையில் வருகின்ற ஒரு வியாதி குரௌன் சோக்கிங்னு சொல்கிறது. குரௌன் சோக்கிங்னா அந்த வார குருத்தை அமுக்கிறவங்க. இது ஏன் வருதுன்னு சொன்னால் உங்கள் மண்ணில் போரான் சத்து கம்மி. அதுக்கு தான் சார் சொன்னார் பாருங்க, எருக்கஞ்செடியை நான் ப்ராசஸ் பண்ணி விடுறேன்னு. ஒன்றே அவருடைய வைத்தியத்தை பாருங்க, இல்லாட்டி போரான் கடையில் விற்கிது. நம்ம பசுமை பூமியில் டெக் போர்னு ஒன்று இருக்குது. அதை தண்ணியில் கலந்து தரையில் நீங்கள் தண்ணி பாயும் போது தரையில் ட்ரிப்பு வழியாகவே நீங்கள் கொடுக்கலாம் போரானை. இல்லாட்டி எருக்கஞ்செடியை கரைச்சி கொடுத்துருங்க. க்யூர் ஆகுமான்னு கேட்டால் இது நூற்றுக்கு நூறு முடிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் கேட்கலாம், கீழே உள்ள மட்டைகள் பச்சையாக இருக்கா சார், அப்போ மேலே வராதான்னு கேட்டால் தென்னை மரத்தினுடைய அமைப்பு சிஸ்டம் ஒரு மட்டையினுடைய ஆயுள் காலம் முப்பத்தி ஆறு மாதங்கள். அப்போ மூணு வருஷம் வரைக்கும் இந்த மட்டை உயிரோட இருக்கும், புது குருத்து வராது, மரமும் சாகாது. அதனால் இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கிட்டு ஒரு தரமான தென்னங்கன்னை போடுறது நல்லது.
சரி சரி.